Hi, வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா பிரண்டை துவையல் தான் நான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த பிரண்டையை பாருங்கள், நான் சின்னதாக எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக மண் போட்டு நட்டு விட்டுங்க. நல்லா துளுத்து வந்துடுச்சு. இப்போ இதுலேருந்து நம்ம ஒடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பிஞ்சாக இருக்குது. ரொம்பவே பிஞ்சாக இருந்தால் தாங்க நல்லது, முத்தலாக இருக்கக்கூடாது. இந்த பிரண்டை பார்த்திங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வாக இருக்குங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், செரிமான பிரச்சனை, இது எல்லாமே சரியாகுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் ஒடிச்சிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெயை கையில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கை ரொம்பவே அரிக்குங்க. எண்ணெயை அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டால் அரிக்காது. இந்த ஜாயிண்டில் பார்த்து ஒடிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இந்த கணு இருக்கிற இடத்துல உடச்சி இப்போ நாலு பக்கமும் நாலு கார்னர்லேயும் ஈஸியாக எடுத்துக்கலாங்க நாரை. இது க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். வாங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது கூடவே பூண்டும் இஞ்சியும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். அடு அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாய் காஞ்ச உடனே தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கருப்பு உளுந்து இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது பொன்னிறமாக ஆகணும். இப்போ காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு எட்டு மிளகா சேர்த்துக்கிட்டுங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். போதுங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி போட்டு நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். எடுத்துக்கலாம், போதுங்க, ஃப்ரை ஆயிடுச்சு. அடுத்து இப்போ புளி போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஃப்ரை ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கலர் மாறணும், நல்லா ஃப்ரை ஆகணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. போதும், எடுத்துக்கலாம். அடுத்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும் துவையல். போதுங்க, இந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சி, எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு ஃபஸ்ட்டு உளுந்து, மிளகாய், கருவேப்பிலை, புளி, பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டு வந்துடலாங்க. இந்த ஸ்டேஜில் பிரண்டையும் தேங்காவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா மஞ்சிடுச்சு. இப்போ துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுத்து அனுப்பலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இது ஒன் மந்த்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது சென்னைக்கு போகுதுங்க. இப்போ அப்படியே எடுத்து பேக் பண்ணிட வேண்டியதுதான். நம்ம இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.